குருவே சரணம் சரணம்.
Good morning ma'am. Ma'am, இது என்னுடைய கேள்வி அண்ட் ஃபீட்பேக்கு ரெண்டுமே. ஆக்சுவலி நான் அட்டன் பண்ணி ஒன் மந்த் ஆகுது. பட் ஆனால் அந்த ஃபீல் வந்து எனக்கு இன்னமும் ட்ராவல் ஆகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் என் ஒய்ஃபோடு சேர்ந்து அதை கொண்டு போகிறதுன்றது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ஒய்ஃபும் அதே ஃபீலிங்கை உணர்ந்திருக்கா. ப்ளஸ் அது நல்லாவே தெரியுது. இந்த ஒரு 2-3 டேஸாகவே பார்த்தீங்கன்னா எது பண்ணாலும் சாரிங்க மன்னிப்பு ஏதோ கேட்டுட்டு அடுத்த இது கடந்து போயிட்டே இருக்கா. நல்லா இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறதுன்றது இதுக்கு ரொம்ப ரொம்ப thank பண்ணணும் உங்களுக்கும் மாஸ்டருக்கும். மாஸ்டர்லாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ரொம்ப ரொம்ப எனக்கு வாய்ப்புகளும் கொடுத்தாரு. எனக்கு குழந்தைங்கள வச்சுக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பும் எனக்கு கொடுத்தாரு கூடவே இருந்து. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஃபேமிலியாக இருந்து வெளியில் வந்த ஃபீல் ரொம்பவே இருந்தது. யாருமே வந்து அவங்க வேறு இவங்க வேறு அந்த ஃபீல், யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்ற ஃபீல் இல்லாமல் எல்லாருமே விசாரிப்பு எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது என் ஒய்ஃபை வாயால் அது கேட்டது வந்து எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மேம். இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடுத்த நிலைமைக்கு என்னென்ன இதுக்கு அடுத்து என்னென்னலாம் நாங்கள் செய்யணுன்றது ஃபேமிலியாக சேர்ந்து செய்யும்போது இன்னும் நல்லா இருக்கும்ல. நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து அதை செய்ய அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது எங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் வழிகாட்டணும்னு நான் கேட்டுக்கிறேன் மாஸ்டர்கிட்ட. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னுடைய கேள்வி. அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நேற்று நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பேர்ட்ஸ் இருக்குது, ஒரு 5 பேர்ட்ஸு காக்டெயில். அதில் ஒரு பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்காகி இறக்குற நிலைமைக்கு போயிடுச்சு. பட் ஆனால் நான் அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கி அவ்வளோ வச்சுருக்கேன். பட் ஆனால் எனக்கு அது மேலே ஒரு இதுவே இல்லாமல் இருந்தது. ஒய்ஃப்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அது எங்கேயும் அது அதனுடைய ஆத்மா போகணும்னு முடிவு பண்ணிடுச்சு. நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளால் முயற்சி அதை காப்பாற்றுறதுக்கு என்ன முயற்சி அதை செய்கிறோம். அதுக்கு மேலே என்ன நடந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி நார்மலாக ஆயிடுச்சு. அது மேலே ஒரு ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு பிஃபோர் நடந்தது நான் சொல்கிறேன். சின்ன விஷயம் அந்த பேர்ட்ஸ்க்கு ஒரு சின்ன விஷயம் தான் அது மேலே எமோஷன் ஆகி ரொம்ப ஒரு மாதிரி அந்த பேர்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு எமோஷனலாக கத்துவேன், எல்லாம் பண்ணுவேன். இப்போ ஆனால் வந்து இவ்வளோ வந்து இந்த அளவுக்கு வந்து மாறுன்றது நான் எதிர்பார்க்கல. என் ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸ் இதுவாகும்போது சரி ஓகேங்க அவ்வளோதான், நான் எப்பவுமே விட்டுருங்க, வேறு எங்கன்னா கூட அது என்ன நடக்குதோ நடந்துட்டோம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுவோம், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டோம். இந்த அளவுக்கு எங்கள் வீட்டுக்குள்ளே எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இது நடக்கும் இந்த மாதிரி இந்த நார்மல் அது பெருசாக வந்து அது மேலே ஒரு ஈடுபாடே இல்லாத மாதிரி, ஈடுபாடுன்றதை விட அது மேலே என்ன இப்படி ஆயிடுச்சு, ஐயோ பேர்ட்ஸ் போயிடுச்சு, இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கின்னு வந்தோமே அப்படின்ற அந்த எமோஷனே ரெண்டு பேருக்குள்ளேயும் வராதது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்போவும் அது சரி ஓகே அது நமக்குள்ளே நம்ம கூட இருக்கணும்னு நினச்சா இருக்க போகுது, இல்லைன்னா இல்லை அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
எங்கள் ஃபேமிலிலையும் குழந்தைங்கள பார்த்துக்கிறது, எங்கள் மாமனார் மாமியார் கிட்ட நானும் பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது எனக்கு. அவங்கக்கிட்ட நான் எதனா தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிப்பு கேட்கணும். எல்லார்கிட்டையும் நம்ம எதுவும் தவறான விஷயம் நடந்து செஞ்சிடக்கூடாது, யார் மனசு கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்ற அந்த ஃபீல் எனக்கு க்ரியேட் ஆகுது. ரொம்ப thanks ma'am. Next என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது இப்போ சப்போஸ் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ கொசு அடிக்கிறோம், ப்ளஸ் வந்து ஈ அடிக்கிறோம், எலியை சாவடிக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்மளை பாதிக்கும், நம்ம குழந்தைங்கள பாதிக்கும். நாளைக்கு அது எதனா கடிச்சிட போகுது, அதனால டெங்கு வந்துட போகுது, எதனா ஒரு விஷயம் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. இந்த மாதிரி உயிர்களை நம்ம கொல்றோம்ல. ஸோ இது ஏதாவது நமக்கு கர்மாவை க்ரியேட் பண்ணுறதோ இல்லை, ப்ளஸ் வந்து அது அது செய்கிறது கரெக்டாக தப்பா, அப்படி செய்யணும்னு முடிவு பண்ணால் அது எப்படி பண்ணணும்? நெக்ஸ்ட் நான் ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னா எப்படி நான் வேண்டிக்கிறது நெக்ஸ்ட் லெவலுக்கு? சப்போஸ் நம்ம முன்னாடி யாரோ ஒருத்தங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப இதுவாக இருக்காங்க, சிக்காக இருக்காங்க. அதாவது எனக்கு வந்து அது வந்து பார்த்தோன்னா எனக்கு அது இதுவாக கொண்டு போகக்கூடாது. அது மேலே ஃபுல் ஈடுபாடெலாம் எனக்கு தேவை. அந்த ஒரு முக்கியமான சுச்சுவேஷன், இவங்க இப்படி அவங்க பொழைச்சாங்கன்னா, அவங்க சப்போஸ் அவங்க அந்த சிக்லேருந்து வெளியே வந்தாங்கன்னா நல்லா இருக்குன்ற மாதிரி ஃபீல் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு நான் எப்படி ஹெல்ப் பண்ணுறது? ஸோ நான் இப்போ satori அட்டன் பண்ணதுலேருந்து இது மூலமாக நான் எப்படி அதை பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அது கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். நடைமுறை வாழ்க்கையில் நான் எப்படி எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி கொண்டு போகணும், அடுத்த கட்டத்துக்கு நான் என்ன போகணுன்றதும் நானும் ஒய்ஃபும் கேள்வி இருந்தது. ஸோ அதை நாங்கள் ரெண்டு பேருமே அதை வைக்கிறோம் அந்த கேள்வியை. அதை மாஸ்டர்கிட்ட மட்டும் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் மேம். ரொம்ப thanks ma'am.
வணக்கம். சென்னையிலேருந்து ஏழுமலை 3 கேள்வி வச்சுருக்காரு. அந்த நிலையில் அப்படியே தொடர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கேள்வி. அதாவது satori தன்மை உங்களுக்கு கொடுத்துட்டோம், நீங்கள் அதனோட இருந்தாலும் இல்லாட்டி 2 வருஷம் அது உங்களோட தான் இருக்கும். நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டால் பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்திக்கலைன்னா அது உங்களை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் உங்களோட முயற்சி தான், அது எத்தனை பிறப்பாகுமோ தெரியாது. இப்போ இருக்குது, நான் தொடரணும், இந்த நிலையில் அப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அடுத்த கட்டம் தான் நம்ம கர்மயோகம் வச்சுருக்கோம். satori தன்மைங்கிறது உங்களோட முயற்சியால் உங்களுக்கு கிடைக்கல, கிடைச்ச ஒருத்தர் உங்களுக்குள்ளே கொடுத்துருக்காரு, கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கோங்க, என்னோடய பைக்கு கொஞ்ச நாளைக்கு நீங்கள் ஓட்டிக்கணும், உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நான் போயிருக்கேன், நீங்கள் கொஞ்ச நாளைக்கு ஓட்டிக்கலாம். சரியாக பராமரித்து நல்லா ஓட்டினீங்கன்னா அதாக இருக்கும். சரியாக பராமரிக்காமல் தட்டு புட்டுன்னு அடிச்சிங்கன்னா சீக்கிரம் அந்த பைக் போயிடும், பைக்கை வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம். நல்லா வச்சுருந்தீங்கன்னா உங்களை பாராட்டும், நான் கொஞ்ச நாளைக்கு வச்சுருக்க சொல்லுவேன். மோசமாக வச்சுருந்தீங்கன்னா பைக்கை பிடுங்கிட்டு போயிடும், உங்களை திட்டிகிட்டு போவோம், மீண்டும் பைக் தர மாட்டான். இதுதான். ஸோ இப்போ நீங்களாவே அந்த பைக்கை, உங்களுக்கு சொந்தமான பைக்கை ஒன்று வாங்குறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் அடுத்தடுத்த இது வச்சுருக்கோம். நீங்களாக அந்த நிலைக்கு போகணுன்னா 24 மணி நேரம் நீங்கள் செய்யக்கூடிய செயல் பார்த்திங்கன்னா யோகமாக செய்யணும், கர்மமாக செய்யாமல் யோகமாக செய்யணும். அதற்கான பயிற்சி தான் கர்மயோக பயிற்சி வச்சுருக்கோம்.
ஸோ நாள் முழுக்க நம்ம அதை செஞ்சு பண்ணுறது சிரமம். அதனால் ஒரு நாளில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒதுக்கி அதற்கான பயிற்சி பண்ணலாம். மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் ஒதுக்கி சடோரியில் போய் முழுமையாக மறந்து அந்த யோகமாக நம்ம கர்மத்தை செய்யலாம். அந்த கர்மயோக பயிற்சியில் satori முடித்தவங்களுக்கான அடுத்த நிலை கர்மயோக பயிற்சி. கர்மயோகத்தை நீங்கள் நல்லா பண்ணி அதில் ஒரு லெவலுக்கு வந்தீங்கன்னா தான் satori 2 உங்களுக்கு கொடுப்போம். satori 2ஆம் நிலையில் அடுத்த 8 லெவலில் இருக்கக்கூடிய ஆழ்மன பதிவில் எடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி அது. அது அப்புறம் கிடைக்கும். கர்மயோகிகளுக்கு பெஸ்ட்டு சிறந்த கர்மயோகிகளுக்கு மட்டும்தான் அது கொடுக்கப்படும். அது முதல் கேள்விக்கான பதில். இரண்டாவது கேள்வி, இந்த மாதிரி விலை கொடுத்து வாங்கின ஒரு பேர்ட்ஸ் இறந்து போச்சு, அதுக்கிட்ட யாராவது பக்கத்தில் போனாலும் அது சின்னாலே எனக்கு பயங்கர கோபம் வரும். இப்போ அதுக்கு ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் யாருக்கும் கோபம் வரல. அதான் satori தன்மை. இன்பமோ துன்பமோ உங்களை பாதிக்காது satori நிலையில் இருக்கும்போது. இன்பமோ துன்பமோ உங்களை பாதிக்கிறதுக்கு காரணம் மனம். சடோரிங்கிறது ஒரு மனமற்ற தன்மை. மனமற்ற நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு இன்பமோ துன்பமோ உங்களை பாதிக்காது. பேர்ட்ஸ் மட்டும் இல்லை, நம்ம ரத்த சம்மந்தப்பட்ட உறவு முறைகளை யாராவது இறந்து போனால் கூட நம்மளை அது பாதிக்காது. எமோஷன் ஆகிறதோ அல்லது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு நல்லது நடந்தாலும் அது உங்களை பாதிக்காது. அந்த மாதிரி நிலையில் இருக்கணும் தான் நம்ம ஞானின்னு சொல்லுவோம். ஏன் அவனை ஞானின்னு சொல்லணும்னா மனமற்ற நிலையில் நிற்கிறான். ஏன் உங்களுக்கு அது நடக்குதுன்னா நீங்கள் மனமற்ற நிலையில் நிற்கிறீங்க. ஏன் மனமற்ற நிலையில் நிற்கிறீங்கன்னா satori தன்மை உங்களுக்குள்ளே இருக்குது. அது இருக்கிற வரைக்கும் இன்பமோ துன்பமோ உங்களை பாதிக்காது. அடுத்ததாக இந்த மாதிரி இந்த நிலையிலேயே நான் வந்து எங்கள் உறவு முறைகளில் மாமனார் மாமியாரோட ரொம்ப நாள் பேசாமல் இருந்திருக்கோம், இல்லை மச்சினார் சமாச்சாரம், யார் சித்தப்பா பெரியப்பா யார் கூட இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இது இல்லாமல் இருக்குது, அதை கேட்டலாம். நீங்கள் உடனே தள்ளி போடாதீங்க, உடனே கிளம்புங்க. உடனே கணவன் மனைவி குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிட்டு யார் யார் கூட உங்களுக்கு உறவு முறையில் விரிசல் இருக்கோ எல்லாரையும் போய் பாருங்கள். தவறு அவங்களோட தான் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க தான் ஒரு தப்பு செஞ்சிட்டாங்க, உங்கள் சைடு எந்த தப்பும் இல்லை, உங்களை துன்புறுத்திட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, தவறு அவங்களோட தான் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிங்க, மன்னிப்பு கோருங்க. தவறு அவங்களோட இருந்தாலும் நியாயம் பேச வேண்டாம். அந்த நேரத்தில் இந்த தன்மையை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். நீங்கள் போனீங்கனாலே போதும், அவங்க மாறிடுவாங்க. ஸோ அவங்க கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. ஏதாவது தவறு இருந்தால் மன்னிப்பு சொல்லி மன்னிப்பு கேளுங்க. எல்லாரையும் பாருங்கள், சொந்தக்காரங்க எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் உங்கள் குடும்பத்தோட சுபிட்சம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்கள் எந்தெந்த வீட்டுக்கு போகிறீங்க அந்த வீட்லேயும் நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அவங்க வீட்லேயும் நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். உடலில் நோய் நொடிகள் இருந்தால் சரியாக ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் நிம்மதி இல்லைன்னா சரியாக ஆரம்பிச்சிடும். தொழில் சரியாக போகலைன்னா தொழில் நல்லா போகும், பணம் வர ஆரம்பிச்சிடும், எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அவங்களே அந்த மாற்றத்தை உணர்வாங்க, உங்கள்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அதை உடனே செய்யுங்க. அடுத்த கேள்வி, இந்த மாதிரி வந்து கொசு இதெல்லாம் அடிச்சிடுறோமே அதெல்லாம் every action will be any reaction. நம்ம செய்யக்கூடியது எல்லாமே எப்படி பதிவுப்படுதுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். பதிவில் வந்து 3 விதமான பதிவு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். பதியும் அப்படியே கொஞ்ச நாள் காணாமல் போயிடும், பதியும் கொஞ்ச நாளைக்கு காணாமல் போயிடும், அதனால் பாதிப்பு இல்லை. எமோஷ்னல் டேட்டாஸ் கொசு அடிச்சுக்கிறது பிரச்சனை இல்லை. ஐயோ கொசு அடிச்சுட்டே ஒரு உயிரை கொண்டுட்டேன்னு நீ வருத்தப்படுறீங்க பார்த்தீங்களா, அந்த வருத்தம் தான் எமோஷனல் டேட்டா. அதுதான் கர்மாவை கிரியேட் ஆகும். கொசு பாம்பு உட்காந்து கொத்த உடனே போய் வாய்க்குள்ளே கை விட முடியாது. கொசு கடிக்கணும்னு கொசு குட்டையில் போய் படுத்துக்க முடியாது. கொசு அடித்தா நீங்கள் எதுவுமே பண்ணாலும் கை தானாக போய் அடிக்க தான் செய்யும். நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது கொசு கடிச்சா கூட போய் அடிக்க தான் செய்யும். ஒரு பதிவு தான். எமோஷனல் டேட்டாஸ் மட்டும்தான். அது எந்த அளவுக்கு ஆழமாக போகக்கூடிய எமோஷனல் டேட்டாஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு கர்மா கிரியேட் ஆகும். அதனால் இயல்பு வாழ்க்கையில் நீங்கள் மூச்சு உள்ளிழுக்கும் போதே பார்த்தீங்கன்னா 10 லட்சம் உசுர் செத்து போயிடுது. அதெல்லாம் உங்களால் அதுக்குன்னு மூச்சு விடாமல் உங்களால் இருக்க முடியாது. என்ன வேகமாக தும்புனீங்கன்னு வச்சுங்க 30,000 உசுறு சாகுது. அதுக்காக தும்பாமல் இருக்க முடியாது. தும்பல் நம்மளை மீறி வரக்கூடிய ஒன்று. என்ன அந்த மாதிரி குசு விட்டால் கூட நம்ம பல உயிர் சாகுது. அதுக்குன்னு குசு விடாமல் இருக்க முடியுமா? அதெல்லாம் இயல்பு வாழ்க்கையில் நடக்கிறது நடக்க தான் செய்யும். அதெல்லாம் ஒன்றுமே நம்மளால் பண்ண முடியாது. அதெல்லாம் பெரிய கர்மாவிலையும் வந்து சேராது. உங்களுக்கு எமோஷனல் டேட்டா மட்டும் தான் உங்களுக்கு இறப்பு பிறப்பு கிரியேட் ஆகும். அதனால் அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. தொடர்ந்து நீங்கள் அதை பண்ணலாம். நன்றி. எந்த கேள்வியாக இருந்தாலும் வாய்ஸ் போடுங்க, உங்களுக்கு பதில் தரோம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?